வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி ஒரு டைலரிங் செக்மெண்ட்டில் இந்த மாதிரி சூப்பரான ஒரு சோஃபா கவர் தான் பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த வெல்வெட் துணி இருக்குது என்கிட்ட. இது ஒரு 5.5 மீட்டர் வாங்கியிருக்கேன் நான். இந்த சோஃபாவுக்கு அந்த க்ரீன் பார்ட் இல்லையா, அந்த ரெண்டு க்ரீன் பார்ட்டுக்கும் ப்ளஸ் இந்த சிங்கிள் சோஃபாவுக்கு அந்த க்ரீன் பார்ட் இருக்குல்லையா, அது மட்டும்தான். இது எவ்வளோ அகலம் இருக்குன்னா 48 இன்ச்சஸ் கிட்ட அகலம் இருக்குது. ஆனால் 5.5 மீட்டர் நமக்கு போதுமா? போதாது. ஆனால் இருக்கிற துணி அவ்வளவுதான்.
ஆல்ரெடி என்கிட்ட இந்த மாதிரி குஷன் கவர்ஸ் இருக்குது, அதனால் இந்த கலர் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னாக்கா இந்த ஸ்க்ரீன் இந்த கலர் வருது. ஸோ இந்த ஸ்க்ரீனுக்கு மேட்சாக இது இருக்கலாமேன்னு இப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கலர் வரா மாதிரி இந்த சாண்டில் கலருக்கு மேட்சாக இந்த கலர் துணி கொஞ்சம் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு பிட் இருக்குது. ஸோ இதை கம்பைன் பண்ணி இந்த சோஃபா கவர் தைக்கலான் இருக்கேன். அது எப்படின்னு பார்த்துடலாமா?
இந்த சிங்கிள் சோஃபா இருக்கு இல்லையா, அதாவது அந்த சீட்டுக்கு சும்மா ஜஸ்ட் இப்படி போட்டு நாலு பக்கமும் கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். இந்த ஓரத்தில் விட்டுருக்கல, அதே மாதிரி தான் எல்லா பக்கமும் விட போகிறேன். ஆனால் இந்த சோஃபாவுக்கு எப்படி தைக்க போகிறேன்னாக்கா, இந்த பெரிய மெயின் பார்ட்டுக்கு நான் இந்த இருக்கிற துணியை அப்படியே அளவு எடுத்துக்கிறேங்க. ஜஸ்ட் இப்படி போட்டு பார்க்குறேன், இவ்வளோ தூரம் தான் வருது, மிச்சம் இது பத்தாமல் இருக்குது. அதனால் இதை என்ன பண்ண போகிறேன், சரியாக அப்படியே இருக்கிற துணியை அப்படியே 3 பார்ட்டாக பிரிச்சுக்கிறேன். இது எவ்வளோ இருக்கோ அந்த அகலத்தை அப்படியே 3ஆக பிரிச்சுக்கிறேங்க. 3ஆக பிரித்து அது எவ்வளோ இருக்குன்னு சோஃபா கவரில் வச்சு பார்க்கலாம். அதாவது அந்த பார்ட்டில் கொஞ்சம் ஓரம் தைக்கிறதுக்கு நடுவில் கொஞ்சம் தையலுக்கு விட்டுட்டு அதை மார்க் பண்ணிக்கிறேன். அதேமாரி அந்த சைடும் கொஞ்சம் ஓரமாக தையலுக்கு, அப்புறம் நடுவில் கொஞ்சம் வேறு துணி வச்சு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஜாயிண்ட்டு கொஞ்சம் விட்டுறேன். அப்புறம் சென்டர்லேயும் அதேமாரி விடுறேன். அது எவ்வளோ அளவுனாக்கா கரெக்டாக ஈக்குவலாக பார்த்து விட்டுக்கிறேன் நான். இந்த பிட்டு வருது, இந்த பிட்டு வருது, இந்த ரெண்டு பிட்டுக்கும் நமக்கு இந்த துணி பத்தாது. இந்த 3 பிட்டுக்கு மட்டும் இந்த டார்க் கலர் துணி பத்துது. அந்த நடுவில் வர அந்த ரெண்டு பார்ட்டுக்கு மட்டும் நான் வேறு துணி போட போகிறேன். இப்போ இந்த 3 இதுவாக பிரித்தோம் இல்லையா, இந்த 3 இதுவாக பிரித்ததை நான் வெட்டிக்குவேன். இப்போ இந்த நடுவில் வர அந்த ரெண்டு இதுக்கு சொன்னேன் இல்லையா, இந்த சாண்டில் கலர் துணி, இந்த துணியை போட போகிறேன். இது வந்து எவ்வளோவோ பார்த்துக்கிட்டு வெட்டிக்குவேன் நான். இதுக்கு லைனிங் வைக்கணும், ஏன்னா இது மெலிசாக இருக்குது. ஆனால் இந்த துணி என் கையில் வச்சுருக்க இந்த வெல்வெட் துணிக்கு லைனிங் வேண்டியதில்லை, இது கொஞ்சம் திக்காகவே இருக்குது. இதை அப்படியே வெட்டிட்டு தைச்சிட்டா போதும். இப்போ இதை சரியான 3 பார்ட்டாக நான் போட்டேன் இல்லையா, எப்படி போட்டனோ அந்த போட்டபடி அதை நம்ம வெட்டி எடுத்துக்கணுங்க. அது நல்லா கரெக்டாக அந்த லெங்க்த்துக்கு போட்டுக்கிறேன். அதை அப்படியே அந்த கார்னர்லேருந்து வெட்டி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த 3 பீஸ் வெட்டியிருக்கேன் இல்லையா, இது வந்து அந்த மேல் பக்கம் இருக்கிற அந்த சோஃபாவுடைய சீட் அளவுக்கு, அதாவது கீழ் பக்கம் ஒன்று மேல் பக்கம் ஒன்று தனித்தனியாக தைக்க போகிறேன். இது ஒன்று போட்டாச்சா, இங்கே பாருங்கள். அடுத்தது ரெண்டாவது துண்டு இது. இதேமாரியே மூணாவது துண்டு இந்த மூணாவது பீஸு இங்கே வந்துடும். ஸோ இந்த 3 பீஸை இதுக்கு வச்சுட்டேன் இருந்த துணியை. இதுக்கு இன்பிட்வீனில் தான் இந்த துணியை அந்த அளவுக்கு பார்த்துட்டு வெட்டியிருக்கேன்.
இதேமாரி இன்னொரு துணி வெட்டி அந்த சைடு வைக்கணும். ஸோ 5 துண்டை ஜாயிண்ட் பண்ணும்போது அது அந்த ஒரு பார்ட்டுக்கு வருங்க. இது எல்லாமே ஈக்குவலான உயரத்தில் வெட்டியிருக்கேன், கீழே கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி. புரியுதுங்களா உங்களுக்கு? இது எப்படி வெட்டணும் அதேமாரி கீழ் சீட்டுக்கும் வெட்டியிருக்கேன், மேல் சீட்டுக்கும் வெட்டியிருக்கேன். இந்த பார்ட்டை இது கூட ஜாயின் பண்ண போகிறோம், இந்த பார்ட்டை இது கூட ஜாயின் பண்ணணும், இந்த பார்ட்டை இது கூட, இந்த பார்ட்டை இது கூட, கடைசியாக கொஞ்சமாக மடித்து தைக்கணுங்க. புரியுதுங்களா? இதேமாரி அதாவது இந்த ஒரு பார்ட்டு நம்ம எப்படி தைக்கிறோமோ அதேமாரி கீழ் பார்ட்டையும் தைக்க போகிறேன். மொத்தத்தில் சோஃபா கவருக்கான துணியை வெட்டி முடிச்சாச்சு. வெட்டி முடிச்சுட்டு இத்தனை துண்டு துண்டுகளாக இருக்குது. இத்தனை துண்டுகளையும் ஜாயின் பண்ணும்போது நமக்கு சோஃபாவுக்கான அந்த கவர் கிடச்சிருது. அதுக்கப்புறமா தான் நான் அதெல்லாம் டிசைன் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடியே நீங்கள் டிசைன் பண்ணலான்னு கேட்கலாம். ஆனால் எனக்கு இப்படி பண்ணி முடித்தா தான் அது சென்டர் கரெக்டாக தெரியும். அதனால் நான் அப்படி பண்ண போகிறேன். இந்த பாருங்கள், இந்த சீட்டை தனியாக எடுத்து இங்கே போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு பின் பக்கத்தில் மடித்து தைச்சிருக்கேன். அதாவது 4 பக்கமும் 4 கார்னரும் மடித்து தைச்சி இது இப்படி உள் பக்கமாக போகணும். புரியுதுங்களா? சைடில் ஒரு தையல் தைச்சிட்டோம்னா அது ஒரு பேக்கெட் மாதிரி ஆகிடும், அது உள்ளே போட்டுக்கலாம். அதுதாங்க இந்த சோஃபாவுடைய கவர். இது பாருங்கள், கீழே வர்றதுக்கு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஜஸ்ட்டு இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் வருது பார்த்தீங்களா? இது இந்த இடத்துல உங்களுக்கு பிரியும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாடா மாதிரி வச்சு இப்படி பிட்வீனில் கட்டிக்கலாம். நான் வந்து கட்டலை, எங்கள் வீட்டை சின்ன குழந்தைங்க எதுவும் இல்லாததால் நான் அந்த மாதிரி அப்படியே விட்டுருக்கேன். அப்படி மேல் பக்கத்தில் இந்த மாதிரி தைச்சி முடிச்சுட்டு இந்த கார்னரில் நான் வந்து சிங்கிள் சீட்டுக்கு சொல்கிறேன், இது மாதிரி தைச்சி முடிச்சுட்டு இந்த கார்னரில் இப்படி ஒரு தைச்சாக்கா இப்படி வந்துடுது பாருங்கள். இப்படி பேக்கெட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கார்னர் மட்டும் இப்படி தைச்சிட்டு அதை அப்படியே டேர்ன் பண்ணணும். இந்த இடத்த டேர்ன் பண்ணிட்டோம்னா அந்த ஷேப் நமக்கு இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷேப் நமக்கு கிடச்சிரும். அழகாக டேர்ன் பண்ணிட்டோம்னா அப்படி வந்துடும். இந்த பார்ட்டை தான் நம்ம அந்த சிங்கிள் சோஃபாவுடைய கவருக்கு நான் இதை செஞ்சு காமிக்கிறேன். இதேமாரி பெருசுக்கும் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த கார்னர் வந்து அந்த இதில் செட் ஆகணும். இந்த சிங்கிள் சோஃபாவுடைய அந்த கார்னர் மேல் பகுதிக்கு செட் ஆகிற மாதிரி. புரியுதுங்களா? இவ்வளோதாங்க. இது வந்து ஒரு கவருக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதேமாரி எல்லா கவருக்கும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுறதை இந்த மாதிரி பண்ணணும். புரியுதுங்களா? இப்போ நமக்கு அழகாக நீட்டாக ஒரு சோஃபா கவர் நமக்கு கிடச்சிருது பாருங்கள். நான் ஒரு சிங்கிள் இதை மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எல்லா இதையும் நான் அது மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். இந்த சைடு இருக்கிறதும் அது மாதிரி தான் பண்ணேன். அப்படி இல்லாட்டி ஜஸ்ட் இந்த 4 பக்கம் கார்னரையும் இப்படி மடித்து வச்சு நீங்கள் ஒரு பின் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட் ஒரு பின் பண்ணிவிடுங்க. அதுமாரி இந்த சைட் கார்னரில் பின் பண்ணணும். எல்லா சைட் கார்னரிலும் அப்படி பின் பண்ணிவிட்டு ஒரு தையலை போட்டுருணுங்க. தையல் போட்டு அப்புறம் இந்த சீட் கவரை உள்ளே அப்படி பேக்கெட் மாதிரி உள்ளே நுழைச்சிக்க வேண்டியதான். நான் ஜஸ்ட் அது மாதிரி தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த சிங்கிள் கவர்லாம் அது மாதிரி கூட ஸ்டிச் பண்ணலாம். ஜஸ்ட் உள்ள பேக்கெட் மாதிரி போட்டுக்கிறது தான்.
இப்போது இதுக்கு டிசைனுக்கு என்ன பண்ணுறேன்னா, நான் இந்த டிசைன் வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி நீளத்துலேயும் அகலத்துலேயும் சென்டரை மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடத்துலேருந்து டிசைன் ஆரம்பிக்கணுமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு இன்பிட்வீனில் 3 இன்ச்சோ 4 இன்ச்சோ நீங்கள் ஈக்குவலான கேப்பில் வச்சுக்கணுங்க. இப்படி ஒரு லீஃப் டிசைன் மாதிரி தான் ஜஸ்ட் இப்படி நான் வரைகிறேன் பாருங்கள். அது மாதிரி ஒரு லீஃப் டிசைன் தான் வரப்போகுது. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அந்த லீஃபை நம்ம இதில் வச்சு பேட்ச் ஒர்க்காக வச்சு தைக்க போகிறோம். இதுக்கு மெயினாக சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி இந்த சைடு எவ்வளோ மார்க் பண்ணணுமோ அதேமாரி தான் இதுலேயும் மார்க் பண்ண போகிறேன். இந்த லீஃப் டிசைன் குஷனில் இருக்கு இல்லையா, அந்த டிசைன் தான் இதுக்கு வரப்போகுது. ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம அந்த லீஃபை ரெடி பண்ண போகிறோம். ஜஸ்ட் பேப்பரில் இது மாதிரி ஒரு லீஃப் டிசைனுக்கு வெட்டி வச்சுக்கிறேங்க. இதை வெட்டி வச்சதை இந்த சாண்டல் கலர் துணி இருக்கு இல்லையா, அதில் மிச்ச துணியில் வரைஞ்சிக்கிறேன். நமக்கு எத்தனை லீஃப் வேணும்னு ஒரு கணக்கு இல்லை, ஜஸ்ட்டு சும்மா ரேண்டமாக நான் வரைகிறேன். இது மாதிரி கொஞ்சம் லீஃபாக வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இது வந்து டபுள் துணியாக போட்டு நான் வரைகிறேன். தைக்கிறது சிங்கிள் தான் தைக்க போகிறோம். அது மாதிரி அந்த கலர்லேயும் நம்ம வரைஞ்சி எடுத்துக்கிட்டு அதை அப்படியே கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். நமக்கு வேண்டியதை கட் பண்ணிக்கணும். நமக்கு எத்தனை கலர் வேணுமோ அத்தனை கட் பண்ணிக்கணும். நான் ரேண்டமாக கட் பண்ணி முடிச்சாச்சு.
கட் பண்ணி வச்சதை இந்த மாதிரி ஒரு சிகரெட் லைட்டர் எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த லீஃபெல்லாம் ரா எட்ஜஸ் பிரியாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு சிகரெட் லைட்டர் இருக்கு இல்லையா, அந்த லைட்டரில் கார்னரில் வச்சு இந்த ரா எட்ஜஸ்ஸை அப்படியே காமிக்கணுங்க.
இந்த ரா எட்ஜஸை நம்ம அப்படியே பண்ண போகிறோம்.
இப்படி காமிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அந்த ரா எட்ஜஸ் பிரியாமல் அப்படியே பேக் ஆகிக்குங்க. அதுக்காக தான் இந்த இது பண்ணுறது. இதை வந்து நீங்கள் காட்டனில் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். கொஞ்சம் அதிகமாக பண்ணிட்டோம்னா அந்த துணி அப்படியே பசு பசு பசுன்னு உள்ளே போய் எரிஞ்சிரும். அதனால் சும்மா லைட்டாக பண்ணுங்கள். அப்படிலாம் மடித்து தைக்கலாம். நான் ஒரு மடித்து தைக்கிறதுக்கு லேட் ஆகும், இந்த மாதிரி மெத்தட் பண்ணலாமே நான் இப்படி பண்ணுறேன். இது மாதிரி எல்லா லீஃபையும் நமக்கு எத்தனை லீஃப் வேணுமோ அத்தனை அப்படி ரேண்டமாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்ச லீஃபை என்ன பண்ண போகிறோம், இந்த பாருங்கள் காட்டனில் சொன்னேன் இல்லையா, ரொம்ப நேரம் வச்சுருந்தோம்னா அந்த மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடும். அது மாதிரி இருக்கிறதெல்லாம் ரிஜெக்டட் பீஸில் போட்டுருங்க. நல்ல பீஸை மட்டும் நம்ம இதில் வச்சு தைக்க போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த கோடு போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்கு சென்டரில் இப்படி ஒரு லீஃபு, இந்த பக்கம் ஒரு லீஃபு, இந்த பக்கம் ஒரு லீஃபு. அதாவது மேலே மட்டும் 3 வரும், மற்ற பகுதியெல்லாம் அப்படி ரெண்டு ரெண்டு இலை ரெண்டு பக்கம் வரா மாதிரி இந்த இப்படி காமிச்சிருக்கேன் இல்லையா, ஜஸ்ட் இதேமாரி தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண போகிறேன். இப்போ உங்களுக்கு இதில் காமிக்கிறேன். இப்போ இதுமாரி நம்ம தைக்க போகிறோம். அதுக்கு மெயினாக என்ன பண்ணணும்னா கீழே இருந்து மெயினாக மிஷின் தையல் போட்டுக்கணும். நார்மல் மிஷினில் தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். அதனுடைய ஸ்டெம் பகுதியை இப்போ பண்ண போகிறேன். ஸ்டெம் பகுதிக்கு ஜஸ்ட் கீழேருந்து அப்படியே ஒரு தையல் போடுறேன். லைட் கலரில் வரும்போது டார்க் கலர் அந்த கலர் நூலை யூஸ் பண்ணுறேன். அதில் இருக்கு இல்லையா அந்த வயலட் கலர் ஷேடு, அதை யூஸ் பண்ணுறேன். நான் ஒரு 2-3 தையல் கீழேருந்து போட்டுக்கிறேங்க. 2-3 தையல் போடும்போது தான் அந்த கலர் நமக்கு கொஞ்சம் டார்க்காக தெரியுது. சிங்கிள் தையல் போட்டால் தெரியவே தெரியாது சாதாரண மிஷின் நூலில்.
இது மாதிரி 2-3 ஸ்டிச்சஸ் போட்டு முடித்ததுக்கப்புறமா தான் அந்த லீஃப் டிசைன் நான் வைக்க போகிறேன். போட்டு முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த லீஃபை இந்த இடத்துல அட்டாச் பண்ணுறோம். அப்படி அட்டாச் பண்ணும்போது நான் பின் பண்ணலை, ஜஸ்ட் அப்படியே வச்சு தான் தைக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் பின் பண்ணிக்கலாம். இது கார்னரில் ஃபஸ்ட்டு ஒரு தையல் போடுறேன். அப்படி இல்லை சென்டரில் ஒரு தையல் போட்டு கூட நீங்கள் கார்னர் தையல் போடலாம். நமக்கு எது வசதியாக இருக்கோ அது மாதிரி போட்டுக்க வேண்டியது தான். இப்போது ஒரு தையல் போட்டு முடிச்சிட்டேன்னா ஒரு லீஃப் அட்டாச்சு. அடுத்த லீஃப்க்கு ஜஸ்ட்டு நமக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் போட வேண்டியதாங்க. இப்போது இந்த சைடுலேருந்து இன்னொரு லீஃப் போடுறேன். இந்த டிசைன் தான் வரணும்னு கிடையாது. நான் வந்து அந்த குஷன் கவருக்கு மேட்சாக இது இருந்ததால் நான் இதை வைக்கிறேன். நீங்கள் லீஃப்க்கு பதிலாக ஒரு ஸ்கொயரோ ரவுண்டோ எது வேணால் நீங்கள் வைக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக இது மாதிரி தைச்சி முடிச்சிட்டேங்க. தெரியுதா உங்களுக்கு? இந்த கலரில் இப்படி வருதா? இதே ஈக்குவலான இதுக்கு டிஸ்டன்ஸுக்கு அந்த சைடு வந்துக்கணுங்க. நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அதுக்கு நேர்க்கு இந்த சைடு மார்க் பண்ணி நீங்கள் தைச்சிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணுறேன், இந்த துணியை எடுத்து இப்படி மடித்து போட்டு, அதாவது இன்னொரு சைடில் வரணும் இல்லையா, ஜஸ்ட் அப்படியே எந்தெந்த இடமோ அந்த லீஃப்க்கு நேருக்கு லீஃப்க்கு மார்க் பண்ண. இது ஒரு ஷார்ட்கட்டு, இப்படியும் மார்க் பண்ணிக்கலாம். இது மாதிரி மார்க் பண்ணிட்டா நமக்கு சேம் அப்படியே காப்பி வந்துடும். அதை அப்படியே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட வேண்டியதாங்க. என்னங்க, இந்த சேனல் ரொம்ப பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் பார்க்காட்டி இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னுடைய ப்ளேலிஸ்ட்டில் போங்க, இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான செக்மெண்ட் பெயிண்டிங்லேருந்து எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக தைச்சி முடிச்சுட்டு கூட மேலே இந்த சென்டரில் வர அந்த டிசைனை நம்ம டார்க் பண்ணலாம். இது நான் மார்க்கர் வச்சு பண்ணுறதால அங்கங்கே அந்த கலர்ஸ் உங்களுக்கு தெரியுது. அது ஒரு வாட்டி வாஷ் பண்ணும்போது இல்லை சும்மா தண்ணி தொட்டு தொடச்சாலே போயிடும். பாருங்கள், இப்படி பண்ணி முடிச்சிட்டேங்க. அவ்வளோதாங்க இந்த டிசைன். பார்க்க ரொம்ப மலைப்பாக இருக்கும். ஆனால் நம்ம தைக்கி முடிச்சுக்கும் போது பார்த்தாக்கா அட இது இவ்வளோ ஈஸியாக இருக்குதே, நல்லா இருக்கே அப்படின்னு தோணுங்க. இதுக்கு மேலே நமக்கு 4 டைம்ஸோ 5 டைம்ஸோ எத்தனை வாட்டி நீங்கள் அந்த லீஃபோட, அதாவது அந்த திக்னஸ் உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணுமோ அந்த கலரை திக்னஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சைடும் தைச்சி முடிச்சிட்டேங்க. இப்போது இந்த ஷோஃபாவுடைய மேல் பக்கத்துக்கு எப்படி தைச்சிட்டோமா அதேமாரி நம்ம லைட் கலர் துணி இருக்கு இல்லையா, அதையும் தைக்கணும். இதுக்கு இது மேட்ச் ஆகுதா பார்த்து சொல்லுங்களேன். நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னுடைய இந்த ஸ்டிச்சிங்கு? ஸோ இதை தைச்சி முடிச்சிட்டேன்னா இதேமாரி தாங்க சிங்கிள் இதுக்கு தைச்சி முடிக்கணுங்க. சிங்கிளுக்கு இதுக்கு வரும்போது நீங்கள் கலர் உங்களுக்கு வேண்டியது டார்க் கலராக இருக்கிறதால அதில் நான் இந்த லைட் கலரை வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணுறேங்க.
இதில் வரும்போது ஜஸ்ட்டு சென்டரில் ஒரு தையல் போட்டுட்டு அப்படியே ரிட்டர்ன் போயிட்டு அப்புறம் கார்னர் அடிக்கிறேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஸோ நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. தெரியுதுங்களா? ரொம்ப ஈஸி தாங்க இது. ஒன்றும் பார்க்க மலைப்பாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது தைக்கிறதுக்கு. ஒரு வாட்டி தைச்சி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இந்த சோஃபா கவர் திக்காக இருக்கிறதால இந்த டிசைன் நமக்கு நழுவாமல் நல்லா க்ரிப்பாக இருக்குங்க. இதேமாதிரி நம்ம சிங்கிள் சோஃபா கவருக்கும் நான் இதேமாரி தான் தைச்சி முடித்தேன். இது மாதிரி எல்லா டிசைனும் நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம்னா சூப்பரான சோஃபா கவர் நமக்கு ரெடிங்க. இந்த சோஃபா கவருக்கு மொத்தம் 6.5 கிட்ட மீட்டர் துணி ஆச்சுங்க. நம்ம டிசைன் பண்ணதால் நமக்கு ரெடிமேடு மாதிரியே நம்ம வீட்டிலேயே அழகான இந்த சோஃபா கவர் நமக்கு கிடச்சிடுச்சு. இதனுடைய ஃபைனல் லுக்கு தச்சு முடிச்சுட்டு எல்லா கவரும் செட் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? பாருங்களேன், இது மாதிரி தாங்க இருக்குது. என்னங்க சூப்பராக இருக்கா? அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இது வரைக்கும் என்னுடைய இந்த சேனல் பார்த்ததுக்காக thank you.